பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்கங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன் இதெல்லாம். பேட்ரோபோல் பானாபோல் தான் தெரியும், எல்லாருமே அதை பற்றி தான் வீடியோ போட்டிருப்பாங்க. பட் நம்ம சேனல் தான் எக்ஸ்க்ளூசிவாக இப்படி ஒரு border இருக்குன்னு நாங்கள் காட்டியிருக்கோம். எப்படி போகணுன்னு உங்களுக்கு சொல்லி. Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்னைக்கு ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் குடியரசு தினம். எங்கள் வீட்டு பக்கத்தில் கொடியேற்றி செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்தியா Bangladesh border இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம போய் பார்க்க போகிறோம். பாப்பாவையும் கூட்டிகிட்டு போய் காட்ட போகிறோம். இது வரைக்கும் அவள் இங்கே தான் இருந்திருக்கா. பட் ஆனால் அந்த பார்டர்லாம் போய் பார்த்ததில்ல. இன்றைக்கி நம்ம border போய் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
Bangladesh border
அது அது என்னடா? என் பங்களாதேஷ்னா என்னடா?
அது ஒரு தனி கண்ட்ரி.
அங்கே யாரெல்லாம் இருக்கா?
முஸ்லிம்ஸ்.
அப்படியா? சரி, போய் பார்க்கலாமா?
எஸ்.
இப்போ ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கே பாருங்க, குக்னி சாப்பிட்டுட்டு இருக்கோம். பத்து ரூபாய், அது சூப்பராக இருக்கும். இங்கே இதுதான் ஃபேமஸ். பட்டாணி சுண்டல் மாதிரி, நம்ம ஊர் சுண்டல் மாதிரி அதே தான் பாருங்க. பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டிருக்காங்க.
நாங்கள் இந்த ட்ரெயினில் தான் வந்தோம். நாங்கள் ஹாப்ராவில் ஏறி இங்கே வந்து இறங்கியிருக்கோம். நீங்கள் வரணுன்னா ஷியல்தாலேருந்து வாங்க. லோக்கலில் போகணுன்னாலே ஷியல்தா ஸ்டேஷன் வந்தீங்கன்னா போகலாம்.
அங்கே border போய் பார்த்துருக்கோம். அதை நான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இன்றைக்கி அதை கூட்டிகிட்டு போய் பசங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்துட்டு இருந்தோம். அப்போது ட்ரெயினில் ஒருத்தர் சொன்னார், இங்கே இன்னொரு ஒரு border இருக்குது, அதை போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கே இறங்கியிருக்கோம்னா சந்தன்பாரா அப்படின்ற ஒரு ஸ்டேஷனில் தான் இறங்கியிருக்கோம். இது வந்து நீங்கள் ஷீல்தாலேருந்து ட்ரெயின் ஏறினீங்கன்னா பாங்கா போகிற ட்ரெயினில் ஏறணும். ஏறி வந்து சந்தன்பாரா அப்படின்ற ஸ்டேஷனில் நீங்கள் இறங்கணும். இதுதான் ஸ்டேஷன், பார்த்துக்குங்க. சந்தன்பாரா ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே வந்து இறங்கிட்டு அங்கேருந்து டுமான்ற இடத்துக்கு டோட்டோ பிடிச்சி போகணும். இப்போ நாங்கள் டோட்டோ பிடிக்க தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு டோட்டோ பிடிச்சி போகலாம் வாங்க. ட்ரெயின் விட்டு இறங்கி ட்ரெயின் எந்த பக்கம் கிராஸ் ஆச்சோ அதே பக்கமே தண்டவாளத்தை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து டோட்டோ கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், டோட்டோலாம் நின்றுட்டுருக்கு. அங்கே போயிட்டு டோட்டோ பிடிக்கலாம்.
எப்போவுமே டோட்டோ ரெடியாக தான் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா டோட்டோ ஈஸியாக கிடச்சிடுது. எங்களுக்கும் அப்படி தான் கிடச்சிருச்சு. நாங்கள் போன ரெண்டு பக்கமும் கடுகு தோட்டம், அதுக்கப்புறம் செவ்வந்தி பூ இல்லைன்னா சாமந்தி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான தோட்டங்கள் தான் நிறைய இருந்துச்சு. இவங்க இறங்குனாங்க. அந்த டைமில் நான் சுற்றி வீடியோ எடுத்தேன். டோட்டோ ஓடிட்டு இருக்கும்போது வீடியோ எடுத்தால் அந்தளவுக்கு பாசிங்கில் நல்லா இல்லை, அதனால தான் உங்களுக்கு எடுத்து காட்டினேன். இவங்களும் இறங்கிட்டாங்க. அடுத்ததாக நாங்கள் மட்டும்தான் டோட்டோவில் இருந்தோம். நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ரா போகணுன்னு சொன்னதால் நார்மலாக வந்து பதினஞ்சு ரூபா தான் வாங்குவாங்களாம். எங்ககிட்ட வந்து ஒருத்தருக்கு முப்பது ரூபா வாங்கினாங்க.
இருக்குது, செமையாக இருக்குது. இப்போ முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள் எல்லாரும். ஃபஸ்ட்டு போய் பங்களாதேஷ் பார்டரை பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு மு கண்டிப்பாக இந்த வில்லேஜ் நான் சுற்றி காட்டுறேன். சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகழகான விஷயம்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த யூடியூப்க்குன்னு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணி எல்லா இடத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து நதி ஒன்று இருக்குது. அந்த பக்கம் வந்து பங்களாதேஷ், இந்த பக்கம் வந்து இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த பாருங்க, ஒரு குட்டி ஆடு இருக்கு, அதை தொட்டு பார்க்குறாங்களா எங்கள் பசங்க.
நானு தொடு போப்போம். அவங்க அம்மா வேற பாக்குது, அது எனக்கு வேற பயமா இருக்கு.
ரொம்ப க்யூட்டாக இருக்கு, குள்ளமாக இருக்கு அந்த ஆட்டுக்குட்டி.
ஏம்மா
ஆ அம்மாவுமே கு குள்ளமாக இருக்கு.
இரு.
குட்டி பாருங்க, செம க்யூட்டாக இருக்கு.
ஐயோ அம்மா, எனக்கு வேற பயமா இருக்குமா. எனக்கு பாரு ஏறி இருக்கு.
பயப்படாத.
அது அவங்க அம்மா வேற பக்கத்துலயே அதே பாக்குது. ஏய் நீ கொஞ்சம் இப்படிலாம் வரலாம்ல,
ம்
விட்டா தூக்கின்னு போயிடுவேன் நீ. நானு அவ்வளோ அழ.
ம் அவங்க அம்மா ஒன்று உதைக்கும்.
அவங்க அம்மா கட்டி தான் போட்டு வச்சிருக்காங்க.
வாங்க வாங்க போகலாம்.
அவங்க அம்மாவை கட்டி தான் போட்டு.
இப்போ நான் பேக் கேமரா ஆன் பண்ணி வியூ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பா பாருங்கள். செம்மையாக இருக்குது. பாருங்க, பயிரிட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது, நடுவு நட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு நடுப்புறலாம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓரத்துலலாம் பாருங்கள், குச்சி குச்சியாக போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து சணல் கயிறு திரிக்கிறதுக்கான குச்சிகள். அதாவது செடியாக இருக்கும் இது, செடி மாதிரி வளருது. அதை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காய வைக்கிறாங்க. காய வச்சு தண்ணியில் போட்டு வைப்பாங்க. தண்ணியில் போட்டு அது கொஞ்ச நாள் அதோட ஸ்டிஃப்னஸ் போயிட்டு வந்துடும், சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை அதை வந்து நூ கயிறு மாதிரி திரித்து சணல் கயிறு இப்படி தான் உருவாக்குறாங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் இது அதிகம் செய்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலை விட பங்களாதேஷில் அவங்களுக்கு இதுதான் பெரிய வேலையை. அங்கே நிறைய இதுதான் செய்கிறாங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள். நான் இதை பற்றி கூட தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சணல் கயிறு எப்படி தயாரிக்கிறாங்க, செடி ஆரம்பித்து அது நூலாக மாறுற வரைக்கும், அதாவது சணல் கயிறாக மாறுற வரைக்கும் எப்படி வரும் அப்படின்னு கூட நான் வீடியோவாக பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் வார்த்தையில் சொல்கிறத விட அது வீடியோவாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க. எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இந்த நதியில் தாண்டி அந்த பக்கம் அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போக போகிறாங்களாம். அந்த பக்கம் இந்த நதியை தாண்டி கொஞ்சம் தூரம் பங்களாதேஷ் வந்துடும் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. உங்களுக்கு கேட்டு கரெக்டாக சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. இப்போ நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். வியூ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். செம்மையாக இருக்குது, வார்த்தையில் சொல்லவே முடியாது, பார்த்தா மட்டும்தான் தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்துட்டுருக்க போட்டில் தான் நம்ம போக போகிறோம். செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கே.
ரெண்டு ரூபா ஆயிரப்பா. அதை வந்து இந்த குளத்துல போட்டு ஆனா போடக்கூடாது.
அந்த பக்கம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
நம்ம அம்மா விட்டுட்டு போயிடுவாங்க அம்மா அப்பா.
இதோ பாருங்க, இதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோன்னா பங்களாதேஷ் border வந்துரும்னு சொல்கிறாங்க. நம்ம ஏறி போகிறதுக்கான போட் வந்திருக்கு பாருங்க.
ஒருத்தருக்கு பத்து ரூபா சொல்லியிருக்காங்க. இப்போ போட்டில் நாங்களும் ஏறுறோம் பாருங்க. இங்கேருந்து அந்த பக்கம் போகலாம். எல்லாரும் உக்காந்துட்டோம். அப்பா இப்படி இருக்கு. அப்படியே போட் மேலே உள்ளெல்லாம் போகல, மேலே பலகை மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. நின்றுக்கலாமா? அப்பா
அப்படியே கையெழுத்துல
என் ஹஸ்பண்ட்லாம் நின்றுக்கிட்டாரு, என்னையும் நிற்க சொன்னார், அதனால நின்றுக்கிட்டேன் நின்றுட்டுருக்கேன். பேக்ரவுண்ட் செம்மையாக இருக்குல்ல பாருங்க. அப்புறம் தண்ணியும் சூப்பர், நம்மளை சுற்றி தண்ணி தான். அப்படியே போட்டை திருப்புறாங்க, திருப்பிட்டாங்க. ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது நம்மளை சுற்றி பார்க்கறதுக்கு. கேமராவில் பார்க்கும்போது இன்னும் நல்லா தெரியுது தண்ணியெல்லாம் என்னை சுற்றி இருக்கிறது. இங்கே பாருங்க, நான் பாப்பாலாம் அப்படியே அந்த படகுல உக்காந்துட்டு இருக்கோம். அப்படியே அந்த தண்ணி மேலே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலு, அப்படி இப்படியே மூவ் ஆகிட்டே இருக்குது. நாங்கள் வெஸ்ட் பெங்கால் வந்தப்போ ஒரு நாள் கூட இப்படிலாம் போவேன், ஒரு பார்டரை பார்க்கறதுக்காக இத்தனை ட்ரெயின், அப்புறம் வந்து சின்ன இது போட்டு இல்லை படகு தான் நினைக்கிறேன்.
ஆட்டோ
படகு என்னடி சொல்லுவாங்க, செயிலா, இந்த மாதிரி செயில் அதிலலாம் போவேன் நான் சத்தியமாக நினச்சி பார்த்ததே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வெஸ்ட் பெங்கால் வந்தால் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை, ஸ்ரீல்தாலேருந்து ட்ரெயின் பிடிச்சி பாங்கா பாங்கான் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த ட்ரெயின் பிடிச்சிங்கன்னா நீங்கள் வர வழியில் என்ன ஊருங்க இறங்கணும், சாந்தினி சாந்தப்பாரா அப்படின்ற ஒரு இடத்துல இறங்கணும்.
சந்தப்பரா.
இறங்கி அங்கேருந்து டோட்டோ பிடிச்சி வந்திருக்கோம். அவங்கக்கிட்ட டுமான்னு சொன்னால் அங்கே வந்து இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து இப்போ நாங்கள் போட்
চাঁদপাড়া থেকে এখন এসছি নৌকায় করে ঘুরতে এসছি বাঙরে।
ம் ம்.
போட் பிடிச்சி அடுத்ததாக இங்கேருந்து சின்ன கொஞ்சம் தூரம் ஒரு டோ டோட்டோ பிடிச்சா Bangladesh border பார்த்துடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
বাঙর বাঙর।
எவ்வளோ தூரம்
இது இப்படிலாம் நான் போவேன்னு சத்தியமாக நினச்சி கூட பார்த்ததில்ல. எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து என்ன சொல்கிறது, பாங்கா border, அதாவது பேட்ரோபோல் பானாபோல் தான் தெரியும். எல்லாருமே அதை பற்றி தான் வீடியோ போட்டிருப்பாங்க. பட் நம்ம சேனல் தான் எக்ஸ்க்ளூசிவாக இப்படி ஒரு border இருக்குன்னு நாங்கள் காட்டியிருக்கோம். எப்படி போகணுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படிடா இருக்குது இதில் போகிற ஃபீலிங்?
செம்மையா இருக்கு, தண்ணி மேல போற மாதிரி இருக்கு.
செம்மையாக இருக்கு. அப்படியா? இதெல்லாம் நீ போயிருக்கியா இதுக்கு முன்னாடி? அவ இல்லை, நானே போனது இல்லைங்க. என் வயசுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு. அது வார்த்தையில் சொல்லவே முடியல. நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் அது பண்ண முடியும். இங்கே பாருங்கள், மீன் பிடிக்க ஒருத்தர் போயிட்டுருக்காரு. அவர் உங்களுக்கு நான் காட்டுறேன், இருங்க பேக் கேமரா போட்டு.
அவர் துடுப்பு தான், அவர் துடுப்பு மீன் போட்டு எப்பயும் இழுக்க போறாருன்னு நினைக்கிறேன். எவ்வளோ
வலை போட்டுட்ருக்காரு பாருங்க.
மீன் சிக்கிருக்கும்.
இப்போ தான் போடுறாங்க வலை.
ஏ நின்னா அந்த அளவுக்குலாம் எதுவும் இருக்காது.
இப்போ அப்படியே கிளம்பி போக வேண்டியதான். எங்கள் பாப்பாலாம் இறங்கிட்டா பாருங்க, இங்கே பாருங்க.
காலோ யமுனா ஜீரோ. ஏம்மா தோட்டு நடந்து போயிடலாம்மா. அம்மா அம்மா கொஞ்சம் கால் நினைக்கிட்டா.
ம் இப்போ அந்த பக்கத்துல இருந்து நம்ம இந்த பக்கம் வந்திருக்கோம் பாருங்க.
அம்மா கால் நினைக்கிட்டா, கால் நினைக்கிட்டா.
எல்லாரும் குளிச்சுட்டு இருக்காங்க. ஆ கால்லாம் நினைக்க வேணாம்.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா
சரி போயிட்டு வா. இங்கே ஓரமா. ம்
কি করছিস?
ஆ ஆ ஆ
বাংলা জানে না, বাংলা কথা বলতে পারে না।
ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா தான் வாங்கினாங்களா? எங்கே பார்த்து சொல்லுங்க. ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா வாங்கியிருக்காங்க, பரவாயில்ல. பத்து ரூபான்னாங்க, அப்புறம் பார்த்தா அஞ்சு ரூபா வாங்கியிருக்காங்க.
நம்ம ரெண்டு பேரும் தான் எடுத்துட்டேன், இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு எடுக்கல.
நம்ம ரெண்டு பேருக்கு தான் பணம் வாங்கினாங்களா? ஓ, குழந்தைங்களுக்கு வாங்கல போல. Okay okay. அதை தெரியுது பாருங்க நதி. அது அதோ அது இருக்கு நதி. அங்கேருந்து நம்ம ஏறி வந்த உடனேவே வந்து நமக்கு இங்கே ஆட்டோ ரெடியாக இருக்குது. இங்கே வந்து நம்ம ஒருத்தருக்கு பதினஞ்சு ரூபா கொடுத்தோன்னா நம்மளை பார்டரில் கூட்டிகிட்டு போய் விட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்த டைம் வந்து இருங்க இப்போ கரெக்டாக டைம் சொல்கிறேன். டைம் மூணு நாற்பது ஆகுது. நாலு மணிக்கு வண்டி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி போயிட்டு பங்களாதேஷோட இன்னொரு ஒரு border, இது வரைக்கும் யாரும் கட்டாத border, எக்ஸ்க்ளூசிவ் உங்களுக்காக. வாங்க போய் பார்க்கலாம். வண்டியில் ஏறிட்டோம் border பார்க்கறதுக்கு.
ம்
அங்கங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஆள் ஏற்றி போகிறாரு.
আংরাইলে যেখানে নামাবো তোমাদের।
விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதை ஒட்டுனாப்புலேயே வீடுகளும் இருக்குது பாருங்க. அதுதான் இங்கே ஸ்பெஷலே இந்த கிராமத்தில்.
ம்
இதெல்லாம் வீடு தான் பாருங்க.
இந்த
அப்படியே பார்த்தோன்னா பக்கத்துலேயே கழனிகள், விவசாயம் தோட்டம் அதான் இருக்குது.
நீ நீ பண்ணதெல்லாம் நீ பாரு, நீ பாரு.
எப்படியோ ஃபைனலாக ரீச் பண்ணிட்டோங்க. போட்டு, டோட்டோ, ட்ரெயினுன்னு வந்து இதை பாருங்க வேலி போட்டிருக்காங்களா. இது தாண்டி ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் நடந்தோன்னா பங்களாதேஷ் தான். நடுவில் நதி ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நதி வந்து தெரியுது, இங்கேருந்து பார்த்தாலே நதி நல்லா தெரியுது. மேபி உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, எங்களுக்கு நல்லா தெரியுது. நடுவில் ஒரு நதி இருக்குது, அதுக்கப்புறம் பங்களாதேஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம பங்களாதேஷ் border வந்துட்டோம். இந்த முள்வேலி போட்டிருக்காங்க இல்லையா, இதுதான் இந்தியாவோட border. நடுவில் இருக்க அந்த வீடும் நதியும் வந்து ஜீரோ பாயிண்டில் தான் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாரும் இவங்க இந்தியன் தான் சொல்லிக்குவாங்க இவங்க எல்லாருமே. நதியை தாண்டினோன்னா நமக்கு வந்து பங்களாதேஷ் வந்துடும். டூ மினிட்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் பேர் angrail அப்படின்னு சொல்கிறாங்க.
ওই যে বড় বড় গাছ দেখা যাচ্ছে, ওই হচ্ছে বাংলাদেশ।
ஆ ஆ இதோ பாருங்க, இந்த நதி இருக்கு இல்லையா, இதை தாண்டி அங்கே தெரியுது பாருங்க, அது மொத்தமே பங்களாதேஷ் தான். நம்ம பங்களாதேஷ்க்கு ஒரு டூ மினிட்ஸ் நடந்தோன்னா பங்களாதேஷ் போயிடலாம் பாருங்க. ஆனால் இங்கேயே வேலி போட்டாங்க, முன்னாடியே வேலி இருக்கு பாருங்க. இங்கேயே border சர்வீஸ் ஃபோர்ஸ் எல்லாருமே இருக்காங்க பாருங்க, துப்பாக்கியோட இருக்காங்க. ஒரு டூ மினிட்ஸில் அடுத்த நாட்டுக்கு போயிடுற தூரத்தில் இருக்கோம் பாருங்க.
அதுவும்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Bangladesh border பார்த்துருப்பீங்க. இப்போ நல்லா குளிராயிடுச்சு, அதனால நான் இதெல்லாம் கட்டிக்கிட்டேன். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் நாங்கள் வந்திருக்கோம். எப்படி வந்தோமோ அதே மாதிரியே அங்கேருந்து டோட்டோ பிடிச்சி நம்ம திரும்பி போயிட்டு அந்த நதியில் ட்ராவல் பண்ணி போயிட்டு மறுபடியும் ஒரு டோட்டோவை பிடிச்சி போகணுன்னா ஸ்டேஷன் வந்துடும். அப்படி தான் நாங்கள் வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.